வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு ஏ டு இசட் பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number seven B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணு. Phone number nine triple four one eight zero triple eight and double nine four one six eight zero triple eight.
நம்ம சிவன் பார்க்ல பதஞ்சலி யோகா மையம் சார்பாக வந்துட்டு சமத்துவ பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம ரொம்பவே முக்கியமான சந்தோஷமான ஒரு வீடியோவை தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் யோகா மையமான பதஞ்சலி யோகா மையம் நம்பர் ஒன் சிவன் பார்க்கில் நமது ராமு சார் தலைமையில் சமத்துவ பொங்கல் செலிப்ரேஷன் வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. வாங்க வீடியோல பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் சிவன் பார்க் யோகா மையமாக இங்கே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவதற்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
இந்த பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவை நல்லா சிறப்பாக செய்யணுன்ட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த பொங்கல் விழாவை தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாரும் கூடி அதை ஒரு உற்சாகமாக அதை ஒரு வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க.
அக்கா, நம்ம சிவன் பார்க்ல பதஞ்சலி யோகா மையம் சார்பாக வந்துட்டு சமத்துவ பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்க்கு, சிவன் பார்க் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யோகா ட்ரூப் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழுவாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
வீட்டில் வந்து நம்ம தனியாக ஃபேமிலியோட கொண்டாடுறோம். ப்ளஸ் இங்கே வந்து நம்ம நண்பர்களோட எல்லாம் சேர்ந்து எல்லாருமே ஒன்றுபட்டு இந்த கொண்டாடுறது இந்த பொங்கல் நல்லா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஓப்பன் ஸ்பேஸில் அதாவது பொங்கல் வச்சு நல்லா எல்லாருமே ஒன்றுபட்டு நல்லா எல்லாருமே சேர்ந்து எல்லாம் கலந்து ஆலோசித்து செய்யறது ரொம்ப நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இதே போல் எப்பவும் எல்லாரும் நல்லபடியாக வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி ஒன்றுபட்டு எல்லாம் நல்லா கொண்டாடணும்.
சரிங்களா? ஹாப்பி பொங்கல் எல்லாருக்குமே happy Pongal.
Thank you. N P R T V channel சார்பாக உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். தேங்க்யூக்கா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமஹோம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமஹோம். எல்லாமே சிவார்ப்பணம். இன்னைக்கு காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் நம்ம சாதகால்லாம் சேர்ந்துட்டு இந்த பொங்கல் விழாவை தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாரும் கூடி அதை ஒரு உற்சாகமாக அதை ஒரு வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. எல்லா மகளிர்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக தன் ட்ரெஸ் பண்ணிட்டு அம்பாள் சொரூபமாக எல்லாரும் வந்திருக்காங்க. அதே போல் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூடி இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தின்ட்டா. என்னென்னா இந்த வருஷம் முழுவதும் இந்த தை பிறந்து தையிலேருந்து அடுத்த தை வரைக்கும் எல்லோரும் வீட்லேயும் சுபீட்சமாக இருக்கணும், எல்லோருக்கும் நல்ல ஒரு உடல்நிலை இருக்கணும். அதற்காக நமக்கு இந்த சிவன் பார்க்கில் வந்து காலையில் ஒரு மணி நேரம் நம்ம உடற்பயிற்சி மூச்சு பயிற்சியை பண்ணி எப்படி நம்ம உடலை காப்பாற்றுறோமோ அதே போல் மனசை அதாவது சாந்தமாக இருந்துட்டு ஒவ்வொரு வீட்லேயும் எல்லாம் என்னென்னா நலத்தை அடையணும். அதுதான் என்னோட உள்ளூர என் ஆசை. அதுதான் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்ததாக இங்கே பதஞ்சலி யோக சமிதி தமிழ்நாடு நம்பர் ஒன் சிவன் பார்க்குங்கிறாங்க. நம்பர் ஒன்னுனாக்க நம்பர் ஒன்னு நம்ம சொல்லிக்கலாம். நம்பர் ஒன்னுன்னு வச்சுட்டானா ஒவ்வொருத்தரோட பொறுப்பும் அதை நம்பர் ஒன்று நம்பர் ஒன்றுக்கு மேலேயும் அதான் இருக்குனாக்கா அதற்கு முயற்சியாக இருக்கணும். வேண்டி நம்ம என்றைக்கும் எந்த விதத்துலேயும் நம்ம கீழ்த்தனமாக நடக்கக்கூடாது. நம்ம எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொருத்தரும் கை கோத்துண்டு இந்த சமூகத்தை இந்த கூழை இன்னும் மேலுக்கு மேலே நன்னா முன்னுக்கு கொண்டு வரணுங்கிற அபிப்பிராயத்தோடு இதை நடத்தணும். காலையில் நம்ம வந்து ஒரு மணி நேரம் நம்ம பயிற்சியை பண்ணுறோன்னாக்க இருபத்தி மூணு மணி நேரம் நம்ம எல்லார் குடும்பத்துக்கும் அந்த சுபி சுபிஷம் ஏற்படுறது. அதை மனசில் வச்சுட்டு எல்லோரும் ஸ்ரீ ராமச்சந்திரன்ஜிக்கு எல்லோரும் ஒத்துழைச்சு எல்லோரும் இதே போல் நீங்கள் சந்தோஷமாக இதை நடத்தணும். நம்பர் ஒன்னுன்னா நம்பர் ஒன்னுக்கு மேலேன்னா சூப்பர் நம்பர் ஒன்னா இது வரணும் சிவன் பார்க்கு. இதுதான் என்னோட ரொம்ப ஆசைகள் நான் சொல்கிறேன். என்னோட எனக்கு இன்னைக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் மிக்க நன்றி தெரிவிக்கிறேன் எல்லோருக்கும். சிவன் பார்க்கு என்னோட பிரதர்ஸ் எல்லாரும் என்னோட ச சகோதரர்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிக்கிறேன். ஓம் வணக்கம். ஓம் ஓம்.
Okay sir, thank you sir. Sir, இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க நம்பர் ஒன் தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் சிவன் பார்க்குனா அது வந்து சிவன் பார்க் தான் நம்பர் ஒன் பார்க்கு. ஸோ என்னதான் வந்து நம்ம வாய் வார்த்தையாக நம்பர் ஒன் நம்பர் ஒன்னு சொன்னாலும் எழுத்துப்பூர்வமான அங்கீகாரம் தானே வந்துட்டு அது நம்பர் ஒன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி அங்கீகாரம் வந்து நம்ம சிவன் பார்க்குக்கு கிடைச்சிருக்கா சார்?
யாருக்குமே நம்பர் ஒன்னு சொல்லிக்கிறதுக்கு இங்கே பதஞ்சலியில் அதே போல் சுவாமிஜி எதுவும் நமக்கு சொல்லலை. எல்லாருமே நம்பர் ஒன் தான் சுவாமிஜிக்கு, யாரும் தாழ்ந்த வாழ இல்லை. ஆனால் நம்பர் ஒன்னுன்னு நம்ம மனசில் வச்சுட்டு எப்போவுமே குழந்தைகளுக்கு வீட்டில் என்னென்னா அம்மா அப்பா என்ன பண்ணுறா, அது கிளாஸில் நம்பர் ஒன்னு வரணுங்கிறா. அதற்காக என்னென்னா நம்ம சன்ஸ்காரம் இருக்கணும். நம்ம சன்ஸ்காரம் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். அந்த நம்ம சன்ஸ்காரம் எல்லாருலேயும் அப்படியே புழிஞ்சு இருக்குனாக்கா இந்த யோகமயமாக இருக்கிறதுனால எல்லாருமே நம்பர் ஒன்னாக இருக்கார். அதனால் உங்களோட டெய்லி நடப்பில் இருக்குது, அந்த நடப்பு எல்லாருக்கும் பார்க்க போனால் அது நம்பர் ஒன்னுக்கு மேலேயே இருக்குது, நம்பர் ஒன்னுக்கு மேலேயே இருக்குது. அதனால் நம்பர் ஒன்னுக்கு நான் அதை தனிப்பட்ட முறையில் நம்பர் ஒன்னு சொல்லாமல் நம்பர் ஒன்னுக்கு மேலேயே அதை ப அதை மனசில் வச்சுன்னு பண்ணலாம். எல்லாருக்கும் முதல் முதலாக இப்போ பதஞ்சலி இங்கே வந்ததில் ஒரு நாலஞ்சு பார்க் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விசேஷமாக சிவன் பார்க்கு, அதுவும் சிவனாலயத்தில் சிவன் பாதத்தில் உங்களுக்கு இந்த இடம் கிடச்சி, சிவன் தான் நமக்கு யோகாக்கு குரு. அவரோட இடத்துல உங்களுக்கு இந்த சிவன் ஆலயத்திலேயே நீங்கள் யோகா பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைச்ச பலன் இருக்கே, அது ரொம்ப அபாரம். அது யாருக்கும் கிடைக்காத பலன் உங்களுக்கு. அதனால அது நம்பர் ஒன், சூப்பர் நம்பர் ஒன்னுக்கு மேலே. ஓ
Okay sir. Sir super number ஒன்னுக்கு மேல நீங்களே சொல்லிட்டீங்க. என்னுடைய சின்ன கேள்வி என்னன்னா, ஆஹ் எழுத்துப்பூர்வமான அங்கீகாரம்னு ஒண்ணு இருக்குல்ல சார், தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லும்போது அந்த எழுத்துப்பூர்வமான அங்கீகாரம் வந்து நம்ம சிவன் பார்க்குக்கு கிடைச்சிருக்கா இல்லையான்றது வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் சார்.
இல்லை, ஒரே வார்த்தை சொல்கிறேன், இந்த சுவாமிஜி இன்னி வரைக்கும் யாரையும் நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொன்னது கிடையாது.
நான் வந்து பார்க்கு கேட்கிறேன், பார்க்கு ரீதியா கேட்கிறேன்.
அதனால பார்க்கு விருதியாக நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அது இங்கே பார்க்க போறோம்னா இந்த வசதிகள்லாம் எல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன நமக்கு பண்ணி கொடுத்துருக்காளோ அவளுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி தெரிவிக்கணும். அடுத்தது எந்த தடைப்பும் இல்லாமல் அது டெய்லி இங்கே ஒன்லி யோகா பண்ணுறவாளே இல்லை, இங்கே வாக்கர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். ரெண்டாவது இந்த அங்கீகாரம்னு நீங்கள் சொல்கிறது, இது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தான் இந்த பார்க்கு பற்றி சொல்லலாம். இந்த யோகா கிளாஸை பொறுத்த வரைக்கும் இது பதஞ்சலி த தமிழ்நாட்டில் இந்த சென்னை பார்க்க போனோன்னா சென்னையில் ரொம்ப உத்தமமான பார்க்கு. யாரையும் நான் நம்ம இன்னைக்கு நம்பர் ஒன் நான் சொல்லிட்டு ஏன் சார் நீங்கள் அங்கே நம்பர் ஒன் சொன்னேன் நான் என்னன்னு கேட்பார் அது உங்களுக்கு. அதே மாதிரி இது ஒரு டிசிப்ளின், இது ஒரு அந்த டிசிப்ளினுக்காக நீங்கள் நம்பர் ஒன்னுன்னு அங்கே இருக்குனாக்க நம்பர் ஒன்னுக்கு மேலே நடந்துக்கணும் எல்லாரும். அதுதான் அதை தான் என்னோட வேண்டுகோள். எல்லாமே நீங்கள் நம்பர் ஒன்னு சொன்னது அது நம்பர் ஒன் அப்படியே சாட்சாத்தாக இருக்கணும். அதுதான் அதுக்கு அங்கீகாரம் சொல்கிறதுக்கு எனக்கு அது அதிகாரம் கிடையாது. அதனால் ஏன்னா இது சுவாமிஜி அதே மாதிரி அதான, ஆனால் ஒரு இது ரொம்ப அழகாக வச்சுருக்கார். யாரெல்லாம் ஐம்பது கிளாஸ் பண்ணியிருக்காளோ அவளை ஆச்சாரியான்னு அவ பட்டம் கொடுக்குறார் சுவாமிஜி. அதே மாதிரி நீங்கள் இங்கே ஒன்றும் இல்லைங்க, இடமே இல்லாமல் நூறு பேர் நூற்றம்பது பேர் இரநூறு பேர்னு பண்ணுங்க. நானே சுவாமிஜிகிட்ட போய் சொல்கிறேன், இது சென்னையில் இது இதை நம்பர் ஒன்று நீங்கள் அவளுக்கு பட்டம் கொடுங்க அப்படின்னு சொல்லணும். நான் அது அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கே நல்ல கூட்டம் இருந்தது, இந்த கூட்டம் குறைஞ்சிருக்கு இந்த பேண்டமிக் அப்புறம். அதை திருப்பி நீங்கள் எடுத்துன்னு வந்து சுவாமிஜி இங்கே வந்தாருனாக்க இந்த சிவன் பார்க்கு கீழே சுவாமிஜி கைத்தாப்பில் நிற்க வச்சு ஆசீர்வாதம் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அன்னைக்கு நான் சுவாமிஜிகிட்ட எடுத்து சொல்லுவேன், இவங்கள இவங்க பண்ணியிருக்கிறது இந்த சென்னையில் இதான் நம்பர் ஒன் மாதிரி இருக்குது, நீங்கள் அதுக்கு அவங்களுக்கு அந்த இதை கொடுக்கணும், அந்த அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஓ அதுதான்.
Okay sir. Sir இப்போ வந்து நீங்க சொன்னீங்க அஹ், இந்த மாதிரி மக்கள் கூட்டம் வந்து முன்னாடி நிறைய இருந்தது, பட் இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கணும்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு சார்?
எனக்கு இந்த பார்க்கில் இடம் இல்லாமல் நின்றுண்டு யோகா செய்கிறதுக்கு நின்றுண்டு பார்க்க வேண்டியிருக்கு, இடம் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிலை வரணும். அதுதான் அதுதான் என்னோட கனவு. அடுத்தது என்னன்னாக்கா, இந்த பார்க்கில் இடம் இல்லைன்னு இதே மாதிரி ஒன்று மூணு பார்க்கை நீங்கள்லாம் ஏற்படுத்தி அதுவும் Sivan park one, Sivan park two, Sivan park த்ரீன்னு வரணும். அதுதான் என்ன என்னோட கனவு.
Okay sir, okay sir, thank you sir. So உங்களுடைய கனவு என்னன்னா இன்னும் மக்கள் கூட்டம் வந்து அதிகமா இருக்கணும், யோகாவுக்கு வந்துட்டு இன்னும் முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, right sir?
நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் யோகா போகணும், எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கணும். அதுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் யோகா போச்சுன்னா டாக்டரை மறந்துடுவா எல்லாரும். டாக்டரை மறக்கணும், டாக்டர் கடையே எங்கே இருக்குன்னு ஒருத்தருக்கும் தெரியக்கூடாது.
Okay sir.
அது அப்படிதான். அதே மாதிரி தான் சுவாமிஜி நமக்கு காமிச்ச வழி, யாருமே டேப்லெட் சாப்பிடக்கூடாது, எல்லாரும் ஜீரோ மெடிக்கல் குரூப்பில் இருக்கணும். அதுதான் நம்மளோட நோக்கம்.
Okay sir, thank you sir. உங்களோட கான்செப்ட் உண்மையாவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க எதிர்பார்க்குற மாதிரி மக்கள் கூட்டம் வந்தா கண்டிப்பா நம்பர் ஒன் சிவன் பார்க், தமிழ்நாட்டிலேயே சிவன் பார்க் தான் நம்பர் ஒன்னு அங்கீகாரம் வந்து கிடைச்சிரும். கரெக்டா சார்?
கிடைக்கிறதுக்கு இதை பாருங்க, இன்னைக்கு கிடைக்காமையே இது நம்பர் ஒன் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் சுவாமிஜி வாயால் அதை சொல்ல வைக்கிறதுக்கு இன்னும் நிறையா முயற்சி செய்யணும். ஆமாம், நிறையா முயற்சி செய்யணும். இந்த கூட்டம் அப்படியே வழியணும். அதான் சொன்னேன், நீங்கள் இந்த வாக்கர்ஸ் எல்லாருமே யோகியாக மாறிடணும். அது மாதிரி நம்ம முயற்சி இருக்கணும். அதுக்கு ராமச்சந்திரன் சார்கிட்ட நிறையா திறமை இருக்குது. அவருக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் எல்லாரும் நிற்கணும். எல்லாரும் ஒன் வாய்ஸ் ஒன் வாய்ஸில் எல்லாம் நடிச்சேன்னா அவருக்கு நிறையா கனவு இருக்குது, நிறையா என்கிட்ட சொல்லியிருக்கார். அந்த கனவெல்லாம் நிறைவேற்றணும்னாக்கா எல்லாரும் சாலிடாக யூனிஃபைடாக இருக்கணும். தாராளமாக எல்லாம் நடக்கணும். நன்றி.
Okay sir, thank you sir. So கண்டிப்பா வந்துட்டு நீங்க எடுத்து சொல்லுவீங்க ஃபியூச்சர்ல, இங்க நம்பர் ஒன் சிவன் பார்க்குன்றதே வந்துட்டு தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் வந்து சிவன் பார்க்கு தான் நீங்க சொல்லுவீங்க.
நிச்சயமாக இப்போ சுவாமிஜி அடுத்த மூணு மாதம் நாலு மாதத்தில் பூமி பூஜைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களை எல்லாரையும் நிறுத்தி வச்சு நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்க சுவாமிஜி, அதுதான் அவளுக்கு எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்கிறேன்.
அங்கீகாரம் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல சார்?
திருப்பியும் அங்கீகாரம்னு நான் சொல்ல மாட்டேன், அதை திருப்பியும் இல்லை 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 அது அந்த அங்கீகாரத்துக்கு எங்கேயுமே அந்த அந்த அங்கீகாரத்து இல்லாமையே அதுக்கு மேலேயே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும்.
சார் என்னதான் நமக்கு வந்துட்டு எல்லா வேலையிலயுமே ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல சார்?
அங்கீகாரம் is very small thing as far as Swamiji is concerned.
Okay
அங்கீகாரத்துக்கு மேலேயே மரியாதை கிடைக்கும், மதிப்பு இருக்கும். அதுதான்.
okay sir, thank you sir. Sir, நானும் பாக்குறேன், பொங்கல் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நீங்க தான் அப்படி போறீங்க, இப்படி வரீங்க, அதை கொண்டு வரீங்க, இதை கொண்டு வரீங்க, ஒரு இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க தான் சார் ஃபர்ஸ்ட் சொல்லணும், இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த இனிமையான பொங்கல் விழாவிலே எல்லோரையும் ஒருங்கிணைத்து சமத்துவ பொங்கல் மாதிரி இந்த பதஞ்சலி தமிழ்நாட்டிலே நம்பர் முதல் முதல் மையமாக விளங்கும் இந்த சிவன் பூங்காவிலே பொங்கல் விழாவை தம்பி ராமச்சந்திரன் எல்லோரையும் ஒருங்கிணைத்து மிக சீரும் சிறப்புமாக ஒரு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது வந்ததிலிருந்து நீங்கள் சொன்னீங்க, ஓடிக்கிட்டு இருக்கீங்க, ஆடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் அதை செய்கிறீங்க, இதை செய்கிறீங்க. இதெல்லாம் அது என் உடம்போட பிறந்த அது என்ன சொல்றது, உடம்போட ஒட்டியாது.
சொல்லுங்க.
அதாவது இதை மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
கூடவே பிறந்தது. ஆ, கூடவே பிறந்தது.
கூடவே பிறந்தது மாற்ற முடியாது. சுறுசுறுப்பாக தான் இருப்பேன் எப்பவும். இந்த சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த தமிழ்நாட்டு முதல் மையமாக விளங்கும் இந்த சிவம் பூங்காவிலே நடக்கும் யோக பயிற்சி.
Okay
வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டேன். கரெக்டாக வந்து யோகா பண்ணுறேன். அதனால தான் அந்த சுறுசுறுப்பு காரணம்.
okay
இவ்வளோ வயசாகி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குன்னா அதுதான் காரணம். அதுவும் இல்லாமல் தம்பி ராமச்சந்திரன் கொடுக்க கொடுக்குற ஊக்கம், அதை செய் இதை செய்யணும் ஒரு வேலை சொன்னார்னா அது ஒன்று செஞ்சால் பத்து பத்து செய்வேன் நான். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு. ஆனால் இந்த இனிமையான பொங்கல் விழாவிலே எங்கள் பதாஞ்சலி யோகா மைய மையம் சார்பாக அனைத்து மக்களுக்கும் இனிமையான பொங்கல் வாழ்த்தியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
okay sir, thank you sir, thank you sir.
Sivan பார்க்கில் நல்லா பொங்கல் கொண்டாடுறாங்க. எல்லாம் யோகா ஆளுங்க எல்லோரும் நாங்கள் நாங்களும் இங்கே இருக்கோம். எல்லாம் கொண்டாடுறோமா எங்கள் வயசுக்கு சரி இந்த வருஷம் நல்லா இருக்குது அப்படின்னு பொங்கல் கொண்டாட அந்த வயசில் நாங்கள்லாம் அப்போல்லாம் செய்வோம். இப்போ நாங்கள் வயசாகி போச்சு, உக்காந்து பார்க்குறோம். நல்லா பொங்கல் இடுறாங்க. நல்லா எல்லாம் பொதுமக்கள் எல்லோரும் பார்க்குறாங்க. நல்லா பொங்கல் பண்டிகை நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும் எல்லோரும். வாழ்த்துக்கள். ம்.
நம்ம இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனை தான் வந்து இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். அவர் வேற யாருமே இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பெரிய சார்னு சொல்லலாம். அவர் பேர் தான் கவிஞர் V A Jothi and C B C I D ஆஃபீஸரும் கூட. இப்போ அவரை பத்தி நம்ம வந்து ஒரு சின்ன பைட் மட்டும் எடுத்துக்கலாம். Hello sir.
Good morning, good morning, வணக்கம்.
வணக்கம் sir. Sir, happy Pongal.
Same to you, same to you, வாழ்த்துக்கள்.
Thank you sir. Sir, Pongal செலிப்ரேஷன்லாம் சும்மா விறு விறுன்னு போயிட்டு இருக்கு. நம்ம சிவன் பார்க்ல இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஓகே ஓகே அதாவது பொங்கல்னால அது நம்ம தமிழர் திருநாள் தான் இல்லைங்களா?
தமிழ்நாடு முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான பண்டிகை.
Yes sir.
இதில் எஸ்பெஷலி வந்து சிவன் பார்க்கில் வந்து அது ரொம்ப மெருகேற்றின ஒரு பண்டிகையாக இங்கே காணப்படுது. ஏன்னா இன்னைக்கு நேற்று இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக டென் இயர்ஸாகவே இந்த பொங்கல் விழாவை வந்து ரொம்ப குதூகலமாக இங்கே ஏற்பாடு பண்ணுவாங்க. அரசாங்கமும் ஏற்பாடு பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி பொதுமக்களும் இங்கே வந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க. அந்த ஒரு ஒன் வீக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சென்னை மாநகரமே இங்கே குமிஞ்சிருக்கும் சிவன் பார்க்கில். அந்த மாதிரியான ஒரு சென்டர் பிளேஸு, அந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே இருக்கும். குழந்தைகளுக்கான குதூகலம், பெரியவங்களுக்கான சென்டிமெண்டலான விஷயம், சிவன் இங்கே இருக்கிறதுனால சாமி கும்பிட வர்றது, அது மாதிரிலாம் இது உள்ளே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கே இருக்கிறவங்களும் சிவன் பார்க் போனால் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இங்கே வருவாங்க. இதில் முக்கியமாக சொல்லணும்னா அந்த பதஞ்சலி யோகா, இவங்க வந்து ஒரு டீம் இங்கே இருக்காங்க, பதஞ்சலி யோகான்னு சொல்லி. இவங்க தினமும் காலையில் தினமும் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கே வந்து அசம்பிள் ஆகிட்டு அவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் யோகா பண்ணிட்டு போவாங்க. அது ரொட்டீன் ஒர்க் அவங்களுக்கு. இந்த பொங்கல் விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்து செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அங்கே பொங்கல் வச்சுட்டு ஒரு குதூகலமாக எல்லா லேடிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த புத்தாடை அணிஞ்சு அந்த பொங்கலுக்கு என்னென்ன இருக்குமோ அவ்வளவும் இங்கே இருக்கும். அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் அந்த பொங்கல் பண்டிகையை முழுமையாக இங்கே கொண்டு வந்துடுவாங்க. சூரியனும் கரெக்டாக காலையில் வரும்போது இங்கே பொங்கல் வைப்பாங்க. சூரியனுக்கே ஒரு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு விஷயம் அவங்க பண்ணுறது. இங்கே வந்து பண்ணாங்கன்னா இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பொங்கல் பானைலாம் பொங்கி வந்துன்னா பொங்கலோ பொங்கல் சொல்லுவாங்க. அப்படியே சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. ஒரு கிராமத்து சூழ்நிலையை அப்படியே இங்கே இந்த நம்ம டவுனில் இங்கே சிட்டிக்குள்ளே கொண்டு வர மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுவாங்க. அது மாதிரியான பொங்கல்ங்கிறது எஸ்பெஷலி இந்த இடத்துல சிவன் பார்க்கில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. வேற
Okay sir, thank you sir. நீங்க சொன்னதுல வந்துட்டு நான் அடுத்த கொஸ்டினே மறந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்க சொல்லிட்டு அப்படியே உங்களோடவே அப்படியே டிராவல் பண்ற மாதிரி இருக்கு இந்த பொங்கலோட. Happy sir. Sir, பொங்கல்னாலே ஆஹ் நமக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். உங்களுடைய சின்ன விஷயம், உங்க சின்ன வயசுல ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்கா பொங்கல் செலிப்ரேஷன்ல?
இல்லை, எப்படி சொல்றது, பொங்கல்னாலே சின்ன வயசுனாலே அது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் தீபாவளிங்கிறது வந்து ஒரு அது ஒரு மாதிரியான பண்டிகை இல்லையா? புத்தாடை ட்ரெஸ் எடுத்து தச்சுக்குவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, அதை தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க சின்ன வயசாக இருந்ததுன்னா. ஸோ பொங்கல்ங்கிறது வந்து பொதுவாக வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான். ஆனால் நான் காவல்துறையில் இருக்கிறதுனால ஒரு சின்ன தகவல் ஒன்றா சொல்லலாம்.
ஆ சொல்லுங்க சார்.
ஒரு நான் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால இந்த பொங்கல் விழா அப்படின்னு வரும்பொழுது ஊரே கூடியிருக்கும், எல்லாருக்குமே பொங்கல் இருக்கும், அவங்க ஃபேமிலியோடு இருப்பாங்க. இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா அரசாங்கமே வந்து கிட்டத்தட்ட ஆறு நாள் லீவ் விடுறாங்க. இடையில ஒரு நாள் ஒர்க்கிங் டே இருந்தது. ஸோ அந்த ஒர்க்கிங் டேவையும் வந்து லீவாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ கண்டினியூஷனாக ஒரு ஆறு நாள் லீவு கிடைக்குது நம்ம அரசு ஊழியருக்கெல்லாம். இது அவங்களுக்கு பெரிய சந்தோஷமான ஒரு பொங்கல். இது ஊருக்கு போவாங்க, டூர் போவாங்க, ஃபேமிலியோட எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் காவல்துறை மட்டும்தான் அந்த சந்தோஷத்தில் கலந்துக்க முடியாது இல்லையா?
ஆமா.
ஆமாம், ஏன்னா எல்லாருமே வந்து வெளியில் இருக்கும்போது அவங்களுக்கான பாதுகாப்புக்கு தான் வந்து எங்கள் துறை இயங்குது. இப்போ எங்கள் வீட்லேயும் பொங்கல் வைப்பாங்க, எங்கள் வீட்லேயும் பசங்களாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து நாங்கள் ஜாலியாக இருக்க முடியாது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த பணிக்கு வந்திருக்கோம். ஆனால் அதில் ஒரு மன நிறைவு. இப்போ வந்து நம்ம வீட்டில் இருந்தோம்னா நம்ம ஃபேமிலி மட்டும்தான் நம்ம சந்தோஷப்படுத்த போகிறோம். ஆனால் அதே ரோட்டில் வந்து நிற்கும் பொழுது எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ குழந்தைங்கள், எவ்வளோ பேர் அங்கே ரோட்டில் குமிஞ்சிருக்காங்க இல்லையா? அவங்களுடைய பாதுகாப்புக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஆத்ம திருப்தி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது குழந்தைங்க தவறி போயிடக்கூடாது, பெரியவங்களுக்கு ஏதாவது கூட்ட நெரிசல் ஆகிடக்கூடாது, கிரைம் நடந்துடக்கூடாது, செயின் நடத்தக்கூடாது, பைக்கு திருடு போயிடக்கூடாது, பசங்க ரேஸ் பூலில் போய் ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது. இப்படியான இவ்வளோ விஷயத்தையும் கண்காணிக்கணும். எவ்வளோத்தையும் கண்காணித்து எல்லாருக்கும், அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாளோட முடியறதில்லை, இந்த அஞ்சு நாளுமே பொதுமக்கள் கூடக்கூடிய அத்தனை இடத்துலையுமே போலீஸ் கூட இருப்பாங்க. ஸோ அப்போது அவங்களுக்கு உண்டான அத்தனை பாதுகாப்பையும் முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாலும் இவங்க போக முடியாது, நாங்கள் போக முடியாது. ஏன்னா எல்லாரும் போய் சேர்ந்தாங்களா, அந்த இடம் எல்லாமே கிளியர் ஆச்சா, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா, அதையெல்லாம் பார்த்துட்டு தான் போக வேண்டியிருக்கும். அப்படியும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி முழுக்க முழுக்க பகல் பூரா வேலை செய்கிற காவல்துறை போயிடுச்சுன்னா கூட இரவு ரோந்துன்னு ஒரு டீம் வருவாங்க. அவங்க மறுபடியும் ராத்திரி பணியில் இருக்கணும். அதுதான் எங்கள் விழியில் உங்கள் உறக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் எழுதியிருப்பேன் நான். என்னுடைய என்னுடைய வண்டியில் இருப்பேன், வெஹிக்கிளில் காவல்துறைன்னு போட்டிருப்பேன். எங்கள் விழியில் உங்கள் உறக்கம், அதாவது எங்களுடைய விழி நாங்கள் திறந்து விழிச்சிட்டு இருக்கிறதுனால தான் நீங்கள் நிம்மதியாக தூங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி இருந்தும் ஏதாவது ஒன்று ரெண்டு எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் கிரைம்ஸ் நடந்துருது. ஏன்னா அவங்க சில பேர் தப்பு செய்கிறவங்க போலீஸை விட பிரில்லியண்ட்டாக இருக்கான். அதனால் அவன் போலீஸ் எப்போ வரும், எப்போ போவோம், ராத்திரியில் இந்த தெருவில் எப்போ இருப்பாங்க, இந்த இந்த ஒரு மணி நேரம் இருந்தாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரம் இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் அதை பயன்படுத்தி அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. ஸோ அதை நம்ம சொல்லி தான் ஆகணும், ஏற்றுன்னு தான் ஆகணும். பட் இருந்தாலும் அப்படியெல்லாம் அந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல காவல்துறை விழிப்பாக தான் இருக்குது. அதனால் பொக்கள் மக்களுக்கு நம்ம இந்த பதிவின் மூலமாக, இந்த இன்டர்வியூ மூலமாக கேட்டுக்கிறது என்னென்னா, சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் என்ஜாய் பண்ணுங்கள், நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க.
பொதுவாக எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு சேஃப்டியாக பொது ஒரு பாதுகாப்போட ஒரு இந்த பொங்கலை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகேவா?
Okay sir, thank you sir.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
பேர் சொல்ல வேண்டும், ஊர் சொல்ல வேண்டும்.
ஸோ அந்த மாதிரி அப்துல் கலாம் சொல்லியிருப்பார், பிறப்பு வந்து ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் வந்து இறப்புங்கிறது ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு.
சரித்திரமா இருக்கணும்.
அந்த அளவுக்கு பெரிய சரித்திரம் படைக்கிற அளவுக்கு இல்லைனாலும் சும்மா நம்மளால் முடிஞ்சு இதெல்லாம் பண்ணோம் போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு உண்டான ஒரே துறை எதுன்னா காவல்துறை தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ டிராஃபிக் கூட நீங்கள் பாருங்களேன், நல்ல வெயிலாக இருக்கும், யாருமே வெயில தலையே காட்ட முடியாது. ஆனால் நடு ரோட்டில் நின்று கையை காட்டிகிட்டு இருப்பார் இல்லையா?
ஆமா.
அவர் ஒரு அது இப்போ சாதாரண எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சேஃப்டியாக தான் இருப்பாங்க. ரோட்ல நின்று கை காட்டுவார். நல்ல மழை அடிக்கும், அந்த மழையிலையும் ரெயின் கோட்டை போட்டு கையை காட்டுவார். நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சூரிய கிரகணம், ஏதோ ஒரு மாதிரியான கிரகணம், இந்த கிரகணத்தை வந்து யாருமே பார்க்காதீங்க, பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு போயிடும் அப்படின்னு கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணுது.
ம்.
ஸோ இந்த விஷயத்த நாங்கள் தான் வெளில சொல்லிட்டு வரோம்.
ஓகே.
வண்டி வச்சு பிரபகண்டா வச்சு மைக்கை வச்சு யாரும் பொதுமக்கள் வெளியில் வராதிங்கன்னு சொல்கிறோம். அப்போ நாங்கள் வெளியில் வந்து தான் சொல்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன் கொரோனா காலம் எடுத்துங்க, எல்லாரும் உள்ளே இருங்க உள்ளே இருங்க உள்ளே இருங்கன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க.
நீங்க வெளியே இருந்தீங்க.
ஒரே துறை தான், காவல்துறை மட்டும்தான் ரோட்டில் நின்னுது இல்லையா?
ம்.
அது என்ன நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நம்மளை தாக்கினா பரவாயில்ல, மக்களை தாக்கிடக்கூடாதுன்ற எண்ணங்கள், இப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் உள்ள ஒரு துறை அது. ஸோ அந்த அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றது படிக்கிற காலத்துலேருந்தே ஒரு ஆசை. அது கடவுளுடைய அருளால் நிறைவேறிச்சு.
Super sir, super sir. உண்மையாவே வந்துட்டு கேட்கறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனா இருக்கு. இதை பார்த்து இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து நம்மளும் கண்டிப்பா காவல்துறையில சேரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சார், ஃபைனலா ஒரு கொஸ்டின். ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் முன்னாடி இருந்த பொங்கல் செலிப்ரேஷன் வேற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து பொங்கல் வந்துட்டு எப்படி இருக்குன்னு கூட நமக்கு வந்து சொல்ல தெரியல. நம்மளுடைய பண்பாடும் கலாச்சாரமும் வந்துட்டு இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதாவது இப்போ இந்த இன்டர்வியூலேயே கண்ணா உங்கள் நேம்ஸ் தெரிஞ்சுக்கலாமா?
சத்யா வெங்கடேசன்.
ஆமாம் சத்யா, இந்த இன்டர்வியூலேயே இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான் சூப்பரான கொஸ்டின். ரொம்ப உண்மையான பாசிட்டிவான நிகழ்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான கொஸ்டின். ஏன்னா எல்லாமே மறையுது ராஜா, எல்லாமே இப்போது அப்படியே மறைஞ்சிக்கிட்டே வருது.
Thank you sir.
நம்ம தமிழ் பண்பாடே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டே இருக்கு. பசங்களே தமிழே பேசுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அம்மா அப்பாங்கிறதே இப்போ வரமாட்டேது, மம்மி டாடின்னு ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா, கூச்சப்படுறாங்க தமிழ் பேசுறதுக்கு, கூச்சப்படுறாங்க.
ஆ தமிழ் பேசுறதுக்கு வந்து கூச்சப்படுறது மட்டும் இல்லை, தெரியறதே இல்லை. நான் ஒரு ஃபங்க்ஷனில் போயிட்டு தேசிய கீதம் பாடலாமா அப்படிங்கிறேன், பசங்களுக்கு தெரியல.
ம்.
அங்கிள் என்ன அங்கிள் அப்படிங்கிறான். நேஷ்னல் இருந்தோம்னா தான் ஓ சரி அங்கிள் பாடலாங்கிறான்.
ஆ.
அவ்வளோ இதுவாக போயிடுச்சு நம்மளுடைய கலாச்சாரங்கள்லாம். அது உண்மையிலே வருத்தப்பட வேண்டிய விஷயம் அது. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இதையெல்லாம் நம்ம சொல்லணும், கட்டாயம் வந்து எடுத்து சொல்லணும். இப்படியெல்லாம் இருந்தது, இப்படியெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு. ஸோ இது வந்து ஒரு வழிபாடு மட்டும் இல்லை, இது இன்னைக்கு பொங்கல் பண்ணுறதுங்கிறது ஒரு விவசாயினுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவனுக்கு ஒரு நன்றி சொல்கிற ஒரு நாள் தான் இது. இது வந்து என்ன ஆகும்னா, இந்த மஞ்சள் வாங்குறது, கரும்பு வாங்குறது, இதெல்லாம் நம்ம வாங்கும்போது சாகுபடி பண்ணுறோம் இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க வாழ்வாதாரம் உயரும். ஸோ அந்த மாதிரியான விஷயம் தான் இந்த பொங்கலுங்கிறது. இப்போ அதுலேயே பாருங்கள், அந்த காலத்தில் மாட்டு பொங்கல்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மாடுங்கிறது இம்பார்ட்டண்ட். ஒரு விவசாயிக்கு உறுதுணையாக இருக்கிறது மாடு.
மாடு.
அந்த மாட்டுக்கும் ஒரு thanks சொல்லணுன்ற மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் அதுக்கு ஒரு சந்த சிங்காரிச்சு அதை அழகு பார்த்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு புள்ள மாதிரி அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அன்னைக்கு ஒரு நாள் அதை ஃப்ரீயாக விட்டு அன்னைக்கு ஒரு நாள் எந்த வேலையும் வாங்காமல், ஸோ இப்படியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மறைஞ்சிருச்சு. இப்போ பொங்கல்னாலே அது ஒரு அது ஒரு சாப்பிட்ற ஃபுட்டுன்னே நினைக்கிறது இல்லை. இப்போ வந்து பீஸா பர்கர் அது இப்படின்ற மாதிரிலாம் போயிடுச்சு. பொங்கலுக்கே பீஸா ஆர்டர் பண்ணுங்கிறாங்க பசங்க.
ஆமா.
பாருங்க, ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு சாப்பாடு வருது. ஸோ அடுப்பு பற்ற வச்சு சமைக்கணுன்றது கூட குறைஞ்சிட்டே வருது. ஸோ அதனால் தயவு செஞ்சு நம்மள மாதிரி வ- வயது முதிர்ந்தவங்க என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், கட்டாயப்படுத்தணும். இது எப்படி ஸ்கூல்லலாம் வந்து ஒரு பாடம் எப்படி நம்ம எடுக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சாரங்கள், நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போனது எல்லாத்தையுமே வந்து நினைவு கூறணும், அவங்கள உட்கார வச்சு சொல்லணும். இது வந்து பேரண்ட்ஸுக்கு தான் முக்கியமான கடமை இதில் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு இப்போத்துலேருந்தே அதை ஊக்குவிச்சுன்னு வந்தால் தான் காலப்போக்கில் அட்லீஸ்ட் இப்படியாவது நடக்கும். இல்லைன்னா சுத்தமாக மறைஞ்சு மங்கி மறைஞ்சு போயிடும்.
மறந்துருவாங்க.
ஸோ அந்த வகையில் இப்படிலாம் எடுத்து செய்கிறவங்களுக்கு நம்ம ஒரு thanks தான் சொல்லணும் இல்லையா? ஒரு நினைவுபடுத்துகிற மாதிரி பண்ணுறதுக்கு இப்படிப்பட்ட பொங்கல் கொண்டாடுறவங்களுக்கு நம்ம ஒரு thanks சொல்லணும். அதே மாதிரி மற்ற மற்ற க நம்ம வளரும் தலைமுறைக்கு இதை எடுத்துன்னு போகணும், நம்ம எடுத்து சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
நல்ல கொஸ்டின் நீங்கள் கேட்டது.
Thank you sir.
next.